சரி, ஒரு சின்ன கற்பனை பண்ணி பார்ப்போமா? நீங்க சென்னையில இருந்து பெங்களூருக்கு போறீங்க.
ஓகே.
சும்மா இல்ல, ஒரு ஃபராரில.
ஹாஹா, செம.
இப்போ உங்களுக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் கச்சிதமா இருக்கணும். ஒன்னு, அந்த சூப்பர் ஃபாஸ்ட் கார். ரெண்டாவது
ஒரு சூப்பர் ஸ்மூத் எக்ஸ்பிரஸ்வே, கரெக்டா?
எக்ஸாக்ட்லி. இதுல ஒன்னு சொதப்பினாலும் மொத்த ட்ரிப்பும் வேஸ்ட். இன்டர்நெட் உலகமும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான். இன்னைக்கு இந்த உலகத்தை ஆட்டி படைக்கிற ரெண்டு டான்களை பத்தி ஆழமா பார்க்க போறோம். ஒருத்தர் இந்த சாலையை அமைக்கிற CableLabs.
ஓகே.
இன்னொருத்தர் அந்த காரை டிசைன் பண்ற MovieLabs.
இது ஒரு அருமையான ஒப்பீடு. இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்லப் போனா கேபிள் லேப்ஸ ஒரு சிவில் என்ஜினியர்னு சொல்லலாம்.
சிவில் இன்ஜினியரா?
ஆமா, அவங்களோட வேலையே பிசிக்ஸ் ஆஃப் கனெக்டிவிட்டி. அதாவது அமெரிக்காவுல பல வருஷமா இருக்கிற பழைய காப்பர் கேபிள் வயர்கள் வழியா.
அந்த பழைய கேபிள் டிவி ஒயர் தானே?
அதேதான். அது வழியா 10 ஜிகாபிட் வேகத்துல டேட்டாவை எப்படி அனுப்புறதுன்னு ரீசர்ச் பண்றது. ஆனா MovieLabs ஒரு ஆட்டோமொபைல் இன்ஜினியர் மாதிரி.
ஓ, காரை டிசைன் பண்றவங்க.
கரெக்ட். அவங்க வேலை physics of creativity. Disney, Sony மாதிரி பெரிய ஹாலிவுட் ஸ்டுடியோக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு படத்தை எப்படி ஹேக்கர்ஸ் கிட்ட இருந்து பாதுகாப்பா முழுக்க முழுக்க கிளவுட்லயே உருவாக்கி முடிக்கிறதுன்னு யோசிப்பாங்க.
அடா, அப்ப CableLabs பழைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு புது லைஃப் கொடுக்கறாங்களா? அவங்க கண்டுபிடிச்ச அந்த டாக்ஸிஸ் டெக்னாலஜி பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமா, அமெரிக்கால பல மில்லியன் வீடுகளுக்கு இன்னிக்கும் அந்த கோயாக்ஸ் வயர் தான் இணைப்பு. அந்த பழைய சாலைய வச்சுக்கிட்டே ஃபெராரி வேகத்துக்கு போகணும்.
அது எப்படி சாத்தியம்?
அதுக்கு அவங்க உருவாக்குனது தான் டாக்ஸிஸ். இப்போ ஃபைபருக்கு போட்டியா டாக்ஸிஸ் 4.0ன்னு ஒன்னு கொண்டு வராங்க. இதுக்கு பேரு 10G platform.
10Gயா? நம்பவே முடியலையே. பழைய காப்பர்ல 10 Gbps வேகமா?
ஆமா, ஆனா மூவி லேப்ஸோட பார்வை முற்றிலும் வேற. அவங்களோட 2030 விஷனை பத்தி நீங்க கேட்டா இன்னும் ஆச்சரியப்படுவீங்க.
சொல்லுங்க. ஹார்ட் டிஸ்கே இல்லாத உலகம்னு சொல்றாங்களே, அது எப்படி?
அதுதான் இதுல இருக்கிற சுவாரஸ்யமே. அவங்களோட 2030 விஷன் படி எதிர்காலத்துல கிரியேட்டிவ் ஒர்க் எல்லாமே கிளவுட்ல தான் நடக்கணும்.
எல்லாமே கிளவுட்லயா?
ஆமா, இதுக்காக அவங்க கொண்டு வந்த கான்செப்ட் தான் ஆசெட் சிட் ஆப்ஸ் கம்.
அது என்ன புதுசா இருக்கு? Asset sit, apps come.
முன்னாடி ஒரு 500 GB movie ஃபைல நம்ம லேப்டாப்புக்கு டவுன்லோட் பண்ணி எடிட் பண்ணி அப்புறம் திரும்ப அப்லோட் பண்ணுவோம். இதுக்கே நாள் கணக்குல ஆகும்.
ஆமா ஆமா, 2 நாள் கூட ஆகும்.
இப்போ அந்த 500 GB file கிளவுட்லயா இருக்கும். நம்ம எடிட்டிங் சாஃப்ட்வேர் மட்டும் ஒரு ஆப் மாதிரி கிளவுடுக்கு போய் வேலையை முடிச்சுட்டு வந்துடும்.
வாவ், அப்ப டவுன்லோட் அப்லோட் வேலையே இல்லையா?
வேலையே இல்ல. 2 செகண்ட்ல வேலைய ஆரம்பிச்சிடலாம். தாராளமா ஒரு சாதாரண குரோம் புக் வச்சே பாகுபலி படத்தை எடிட் பண்ணலாம்.
சூப்பர். இதோட பாதுகாப்புக்கு என்ன பண்றேன்?
அதுக்கு தான் ஜீரோ ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு கொள்கையை பயன்படுத்துறாங்க. சிம்பிளா சொல்லணும்னா, நெட்வொர்க்ல யாரையுமே நம்பாத. ஒவ்வொரு ஃபைலுக்கும் தனித்தனி பூட்டு.
இதெல்லாம் அமெரிக்கா கதை. இப்ப நம்ம ஊருக்கு வருவோம். ஜியோவோட ஃபைபர் புரட்சிக்கு பிறகு இந்த கேபிள் லேப்ஸ்க்கு இங்க வேலையே இல்லாம போயிருக்கணும்னு தோணுது.
சரியா சொன்னீங்க. நாம அந்த சாப்டரை ஸ்கிப் பண்ணல, நாம அந்த புத்தகத்தையே தூக்கி போட்டுட்டு புது புத்தகம் வாங்கிட்டோம்.
அப்படின்னா?
இந்தியா பழைய ஸ்டேட் ஹைவேய அப்கிரேட் பண்ண மெனக்கெடல. ஜியோ வந்ததும் நாம நேரா ஒரு புத்தம் புது 6 லேன் எக்ஸ்பிரஸ் வேயவே கட்டிட்டோம். நாம காப்பர் யுகத்தை தாண்டி நேரடியா கண்ணாடி யுகத்துக்கு, அதாவது ஃபைபருக்கு போயிட்டோம்.
ஜிபான் டெக்னாலஜி யூஸ் பண்ணி இல்லையா?
கரெக்ட். அது காப்பரை விட பல மடங்கு வேகம். அதனால கேபிள் லேப்ஸோட தேவை இங்க சுத்தமா இல்ல.
அப்போ நமக்கு ரோடு பிரமாதமா இருக்கு. அதனால காரை டிசைன் பண்ற மூவி லேப்ஸ்க்கு இங்க பெரிய மவுஸ் இருக்கு, அப்படிதானே?
எக்ஸாக்ட்லி. நம்ம கிட்ட எக்ஸ்பிரஸ் வே ரெடியா இருந்ததால நம்ம கவனம் முழுக்க ஃபெராரிய உருவாக்குறதுல இருக்கு. இன்னைக்கு பாலிவுட் மூவி லேப்ஸோட எல்லா பிரின்சிபிள்ஸையும் பயன்படுத்துது.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
பிரைம் ஃபோக்கஸ் டெக்னாலஜிஸ்னு ஒரு இந்திய நிறுவனம் ஹாலிவுட் படங்களோட கிளவுட் ஒர்க் ஃப்ளோவை நிர்வகிக்கிறதுல உலகத்திலே நம்பர் 1.
அப்படியா?
அதே மாதிரி யஷ்ராஜ் ஃபிலிம்ஸ் மாதிரி பெரிய நிறுவனங்கள் அவங்க படங்களுக்கு EIDR கோடுகளை பயன்படுத்துறாங்க.
EIDR அப்படின்னா என்ன?
அது ஒரு படத்துக்கு கொடுக்கப்படுற ஒரு யூனிக் ஆதார் நம்பர் மாதிரி. Entertainment identifier registry. இந்த நம்பரை வச்சு அந்த படம் உலகத்துல எங்கெல்லாம் ஓடுது, எவ்வளவு வருமானம் வருதுன்னு துல்லியமா ட்ராக் பண்ண முடியும்.
இப்ப நல்லா புரியுது. நம்ம அடித்தளமே வேற. நாம பழைய நெட்வொர்க் அப்கிரேட் பண்ணல, புதுசாவே ஒன்ன உருவாக்கணும். அதனால தான் CableLabs நமக்கு ஒரு ஃபுட் நோட், ஆனா MovieLabs ஒரு மெயின் ஹெட்லைன். இந்த உரையாடல ஒரு இறுதி சிந்தனையோட முடிப்போம். அடுத்த முறை உங்க வீடியோ பஃபர் ஆச்சுன்னா அந்த சாலையை அமைச்ச உங்க ISPயை நினைச்சுக்கோங்க. ஒருவேளை படம் திருட்டுத்தனமா வெளியானா அந்த காரை சரியா பாதுகாக்காத ஸ்டுடியோவை நினைச்சுக்கோங்க.
சரிதான்.
இந்த இன்டர்நெட் வண்டி நல்லா ஓடணும்னா ரோடு போடுற கேபிள் லேப்ஸும் தேவை, கார் செய்யற மூவி லேப்ஸும் தேவை, இல்லையா?
கண்டிப்பா.
ரோடு இல்லாம காரும் இல்ல, கார் இல்லாம ரோடும் இல்ல.
ஆக இந்த ரெண்டு லேப்ஸும் சேர்ந்து தான் நம்ம இன்டர்நெட்டை இயக்குது. இதை நம்ம யோசிச்சு பார்க்கணும்.